இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் ஆண்டவரிடம் ஜெபிக்கிறவங்க, பைபிள் படிக்கிறவங்க, துதிக்கிறவங்க, கத்தோலிக்க மக்கள் விசுவாசத்துல குறைஞ்சு போறதுக்கு ஒரு காரணம் உண்டு, ஒரு நியாயம் உண்டு. ஏன் தெரியுமா? என்ன காரணம் சொல்லுங்க பாக்கும். நம்ம ஜெபிக்கிறதெல்லாம் கிடைக்குதா? நீங்க ஜெபிக்கிறதெல்லாம் கிடைக்குதா? நீங்க எதை கேட்டாலும் ஆண்டவர் கொடுப்பாரா? பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கு, நீ எதை கேட்டாலும் ஜெபத்துல கேளுங்கள் கொடுக்கப்படும். நீங்க கேட்டதெல்லாம் கிடைச்சிருங்களா? என்ன எல்லாம் பாக்குறீங்க? கிடைச்சிடுமா? கிடைக்காதா? கிடைக்காது இல்லையா? இன்னைக்கு எனக்கு 2 பிளாட் வேணும்னா நான் ஜெபம் பண்ணா கிடைக்குமா? நம்பிக்கையோட தான் கேட்கறேங்க. கடுகளவு விசாரணை கொஞ்சம் அதிகமாவே இருக்குதுன்னே வச்சுங்களா. இன்னைக்கே 2 பிளாட் எனக்கு வேணும் ஆண்டவரே, கிடைக்குமா கிடைக்காதா? கிடைக்காதுங்க ஐயா, கிடைக்காது, உண்மையா கிடைக்காது. எனக்கு அன்பான கணவன் வேண்டும், கிடைக்குமா? கிடைக்காது. எனக்கு பாசமான என்ன புரிஞ்சுக்கிற மனைவி வேணும், கிடைக்குமா? கிடைக்காது. உண்மையிலே இதெல்லாம் கிடைக்காத காரியங்கள். எல்லா குடும்பத்திலையும் பிரச்சனை இருக்கதான் செய்யுது, உண்டா இல்லையா? எல்லாருடைய வாழ்க்கையிலும் பிரச்சனை இருக்குது செய்யுதா இல்லையா? எல்லாருடைய வாழ்க்கையிலும் துன்பங்கள் உண்டு. இன்னும் அநேகர் சோர்வுற்று போறதுக்கு காரணம், நான் ஜெபிச்சது கிடைக்கல, அதனால ஜெப நேரம் குறையுது, பைபிள் படிக்கிற நேரம் குறையுது, கோவிலுக்கு போற நேரம் குறையுது, ஜெப கூட்டத்துக்கு போறதே நிறுந்துருது. பாத்தீங்களா? எதனால? நாம் ஜெபிப்பது கிடைக்காத பொழுது நம்ம உள்ளம் தளர்ந்து போய் விடுகின்றது. அடுத்த முறை அதே போல ஜெபிக்க முடியல, அதே ஈடுபாடோட பைபிளை படிக்க முடியல. ஒரு தியானத்துக்கு போறோம், நல்லா சூப்பரா இருந்துச்சு தியானம், வந்து ஒரு வாரம் நல்லா பைபிள் படிச்சு ஜெபம் பண்றோம். அதிகாலையில 4 மணிக்கு ஏஞ்சி 4 மணில இருந்து 1 மணி நேரம் முட்டி போட்டு ஜெபம் பண்றோம். ஒரு வாரம் எல்லாம் நல்லா போகுது. அடுத்த வாரம் நம்ம ஆண்டவருடைய பணியை செய்யறோம், நமக்கே இவ்வளவு கஷ்டமா, நமக்கே இவ்வளவு துன்பமான்னு சொல்லிட்டு மனசுல ஒரு சோர்வு நிச்சயம் வரதான் செய்யுது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பல அற்புதங்களை செய்தார். பைபிள் சொல்லுது, குருடனுக்கு பார்வை கொடுத்தார், செவிடனுக்கு செவியை கொடுத்தார், முடவனை நடக்க வச்சார், சத்தவனை உயிரோட எழுப்பினார், பலரை எழுப்பினார். இயேசுடைய சீடர்களும் பலரை எழுப்பினார்கள். அதுல மிக பெரிய ஒரு அற்புதம் இந்த நற்செய்தி நம்ம வாசிக்க கேட்டோம். என்ன நற்செய்தி? இயேசு லாசரை உயிரோட எழுப்பியது. எதனால சொல்லுங்க பாக்கும்? 4 நாள் பொறுத்துங்க. ஒரு நாள் உடம்பு செத்த அப்புறம் ஒரு உடலை வச்சாலே நாத்தம் அடிக்குமா அடிக்காதா? கண்டிப்பா பர்ஃபியூம் யூஸ் பண்ணுவாங்க, இல்ல கண்ணாடி கிளாஸ்ல வைப்பாங்க. அந்த உடல் அழுக ஆரம்பிச்சிடும் 24 மணி நேரத்துல. மார்ச்சரியில் வச்சு அது வேற கதை. சாதாரணமான உடல் இப்போதைக்கு. அப்பெல்லாம் என்ன உடல், அப்பெல்லாம் எங்க மார்ச்சரி ஐஸ் போட்டி இதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அப்ப அந்த உடல் அன்னைக்கு அவங்க அடக்கம் செய்யணும், அழுகிடும். 4 நாள் ஆன உடல் 4 நாள் ஆன உடல் எப்படி இருக்கும்? சாதாரண உடல் போல இருக்குமா? ஒரு நாள் ஆனாலே அப்படி இருக்கு. 4 நாள் ஆன உடலை நீங்க பார்த்திருப்பீங்கன்னு தெரியல. அப்போ ஒரு உடலானது 4 நாள் ஆகி செத்துருச்சுன்னா அது அழுகி போன உடல். அழுகி போன ஒரு உடலை வெளியே வான்னு கூப்பிட்டதையும் அவன் உயிரோடு எழுந்து வந்தானா பெரிய அற்புதம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த பெரிய அற்புதத்தை தான் நான் முழுசா உங்களுக்கு வாசித்தேன். இப்ப இந்த அற்புதத்தை ஆண்டவர் யாருக்கு செஞ்சார்? மார்த்தா, மரியாள், லாசர் குடும்பம். லாசர், மார்த்தா, மரியாள். இந்த குடும்பத்தை ஆண்டவருக்கு எப்படி தெரியும்? நான் வாசித்து பாருங்க. இந்த குடும்பத்துக்கும் இயேசுவுக்கு என்ன தொடர்பு? எப்படி இந்த இயேசு இந்த குடும்பத்துக்கு நெருங்கிய நண்பராக மாறினார்? எப்படி உன்னை அன்பு செய்யறனா மாறினார்? வாசிங்க லூக்கா 10:38 வாசிங்க.
அவர்கள் தொடர்ந்து சென்று கொண்டிருந்தார்கள்.
அவர்கள் தொடர்ந்து சென்று கொண்டிருந்தார்கள்.
அப்போது இயேசு ஒரு ஊரை அடைந்தார்.
அப்பொழுது இயேசு ஒரு ஊரை அடைந்தார்.
அங்கே பெண் ஒருவர் அவரை தம் வீட்டில் வரவேற்றார்.
அங்க பெண் ஒருவர் அவரை தம் வீட்டில் வரவேற்றார்.
அவர் பெயர் மார்த்தா.
அவள் பெயர் மார்த்தா. ஹல்லேலூயா. அப்ப இயேசு ஊர் ஊரா போகும் பொழுது பெத்தனியாவுக்கு போறார். அப்ப பெத்தனியாவுக்கு போறப்ப ஒரு பெண் வந்து இயேசுவை சந்திக்க வருகின்றார். அந்த பெண்ணுடைய பெயர் என்ன? மார்த்தா. அப்ப மார்த்தாள் தான் இயேசுவை சந்திச்சு என் வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிட்டு இருக்காங்க. ஹல்லேலூயா. கூப்பிட்டது யாரு? இயேசுவா போனாரா? மார்த்தாள் கூப்பிட்டாங்களா? மார்த்தாள் கூப்பிட்டாங்க. இப்ப இந்த மார்த்தாள் வீட்டுல இருக்கிறது யார் யாரு? மார்த்தாள், மரியாள். இவங்க அப்பா அம்மா பத்தி அதை எழுதிருக்குங்களா? வீட்டுக்காரனை பத்தி அதை எழுதிருக்கா? லாசர் கல்யாணம் ஆயிடுச்சா? அவன் தம்பி, அக்காக்களே கல்யாணம் ஆகல, தம்பி கல்யாணம் ஆகுமா? ஏசு மார்த்தா மரியா வீட்டுக்கு போனப்ப வடை பாயாசம் அது இதுன்னு சுட்டு சுட்டு வருது இல்லையா? அப்ப மார்த்தாள் கம்ப்ளைண்ட் பண்றா, என் சகோதரிகிட்ட சொல்லுங்க வந்து ஹெல்ப் பண்ண சொல்லி. அப்ப உங்க அம்மா அப்பா இருந்தாங்கன்னு குறிப்பிடப்பட்டிருந்தா? இல்ல. அப்ப அந்த பிள்ளைகள் ஒரு அனாதை பிள்ளைகள். அப்பா அம்மா நிச்சயம் இருந்திருக்க முடியாது. இருந்திருக்குதான் பைபிள்ல சொல்லப்படல. விட்டுட்டு போயிட்டாங்களோ எங்க நமக்கு தெரியல. அப்ப இந்த குடும்பத்துல மூணே நபர் தான், மார்த்தா, மரியா, லாசர். கல்யாணம் ஆகாதவங்க. கல்யாணம் ஆகாதவங்க என்ன அர்த்தம் சொல்லுங்க பாக்கும்? வாலிப பிள்ளைங்க. அப்படிதானே? வாலிப பிள்ளைங்களா இல்லையா? வாலிப பிள்ளைகள் இயேசுவை தம் வீட்டுக்கு அழைத்தாங்க. ஹல்லேலூயா. இயேசு அவங்ககிட்ட போறார், அவங்கள்ட்ட தங்குறார், அவங்கள்ட்ட பேசுறார். பைபிள் சொல்லுது, உன் நண்பன் இயேசு மார்த்தாவை, மரியாவை, லாசரை ரொம்ப அன்பு செஞ்சார். ஹல்லேலூயா. அவங்க வாலிப பிள்ளைகளாக இருந்தாங்க, அப்பா அம்மா இல்லாம இருந்தாங்க, தனியா இருக்கிறாங்களே, ஆதரவற்று இருக்கிறாங்களே, ஊர்ல எல்லாம் 4 பேர் 4 விதமா பேசுவாங்களே, இந்த பிள்ளைகள் வாழ்க்கையில முன்னேறவே முடியாது, இவங்களால முன்னுக்கு வரவே முடியாது, இவங்களுக்கு யாருமே கிடையாது, இவங்க அனாதைங்க, நடு ரோட்ல நிக்கிறவங்க அப்படின்னு சொல்ற அந்தவங்களுக்கு இயேசு போய் அந்த ஊர் பக்கம்லாம் போகும்போது இயேசு அங்க போவாராம், உணவருந்துவதற்காக போவாராம், பேசுவதற்காக போவாராம். எந்த அளவுக்கு ஆண்டவர் இந்த மரியாள் மார்த்தாவோட பேசியிருப்பாருன்னா இந்த உரையாடல உங்களுக்கு தெரியும். உன் சகோதரன் உயிர் தெழுவான் ஆண்டவர் சொல்றாரு. அப்ப மார்த்தாள் சொல்றார், அனைவரும் உயிர் தெழும் பொழுது என் சகோதரனும் உயிர் தெழுவான் என்பது எனக்கு. அப்புறம் அம்மா ரொம்ப கிளவரா இருக்கிறாங்க. அப்படின்னா என்ன? இயேசு போதிச்சிருக்கிறார், மறை உண்மைகளை இந்த பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார். உண்டா இல்லையா? உண்டா இல்லையா? இப்ப மத்த யூதர்களை விட இந்த மார்த்தாள் மரியாள் இயேசுவை பற்றி அதிகம் அறிந்திருக்கிறாங்க, அதிக மறை உண்மைகளை அறிஞ்சிருக்கிறாங்க, நிறைய உண்மைகளை இயேசு அவங்களுக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார். பாத்தீங்களா? ஆண்டவர் அன்பு செய்கின்ற வயசு வாலிப வயசு. ஆண்டவர் உங்களை அன்பு செய்கிறார். இந்த உலகம் உங்களை பத்தி என்னென்னமோ பேசலாம், என்னென்னமோ சொல்லலாம். என் தேவன் உங்களை அன்பு செய்கிறார், உங்க கூட இருக்கிறார். நீங்க எதெல்லாம் இல்லைன்னு நினைக்கிறீங்களோ, எனக்குன்னு யாரும் இல்லைன்னு நினைக்கிறீங்களோ, வேதனையில் இருக்கிறீங்களோ, என் தேவன் உன் பக்கத்துல இருக்கிறார், துன்பத்தின் மத்தியில இருக்கிறார். அப்ப அப்பா அம்மா இல்லாத இந்த பிள்ளைகளுக்கு இயேசு ஒரு தகப்பனை போல இருக்கிறார். அப்ப மார்த்தாள் மரியாள் ஊரெல்லாம் போய் சொல்லியிருப்பாங்க, இயேசு தாங்க எங்களுக்கு அப்பா, அவர் தாங்க என்னுடைய தந்தை, அப்பா அம்மா எல்லாமே இயேசு தாங்க எங்களுக்கு. இயேசு எங்கள் வீட்டுக்கு அடிக்கடி வருவாரே, நாங்க அனாதைகள் கிடையாது, ஆதரவற்றவர்கள் கிடையாது, எங்களுக்குன்னு ஒருத்தர் இருக்கிறார், அவர் இயேசு கிறிஸ்து, அவர் ஆண்டவர், அவர் உண்மையானவர் சொல்லிட்டு ஊரெல்லாம் பெருமையா சொல்லியிருப்பாங்க. சொல்லியிருப்பாங்களா? கண்டிப்பா சொல்லியிருப்பாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சரி, இப்படிப்பட்ட ஒரு குடும்பம், ஆண்டவர் இயேசு அன்பு செய்யற குடும்பம். அந்த குடும்பத்துல ஒரு பிரச்சனை. என்ன பிரச்சனை சொல்லுங்க? லாசர் நோயுற்று இருக்கிறான். லாசர் நோயுற்று இருக்கிறான் என்ற செய்திய இவங்களுக்கு வந்த உடனே என்ன ஆகுது? இயேசுக்கு போன் இல்ல, இல்லைன்னா போன் பண்ணிருப்பாங்க, வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புறாங்க, வீடியோ கால் பண்ணி காட்டியிருப்பாங்க. டேய், உன் ஃப்ரெண்டு, உன் நண்பன் லாசர், உன்னுடைய நண்பன் இயேசுவே உயிரோட இருக்கான். இப்பெல்லாம் ஊழியக்காரர் யாருக்கெல்லாம் பிரீச்சர்ஸ் எல்லாம் ஃப்ரெண்டா இருக்காங்களோ அவங்க வீட்டுல என்ன பிரச்சனை உடனே போன் பண்ணு, ஃபாதருக்கு போன் பண்ணு, சிஸ்டருக்கு போன் பண்ணு. அந்த தலைவலியா இருக்கட்டும், வயித்தால போறதா இருக்கட்டும், அவர் வந்து உடனே பிரேயர் பண்ணி சரியாக்கிடணும். அப்ப இவங்களுக்கும் நமக்குன்னு ஒருத்தர் இருக்கா இல்லையா? தம்பிக்கு உடம்பு சரியில்லை, உடனே ஒரு ஆளை பிடிச்சி இயேசு கிட்ட அனுப்புறாங்க. இயேசு எங்க இருக்கிறாரு? பக்கத்துல இருக்காரா, தூரத்துல இருக்காரா? அவர் யூதேயா கலிலேயா பகுதியில் இருக்கிறார். இவங்க இருக்கிறது ஜெருசலேம். இந்த பெத்தனி எருசலேமில் இருந்து 3 கிலோமீட்டர் பைபிள்ல சொல்லப்பட்டு இருக்கின்றது. எத்தனாவது வசனம்? 17வது வசனம், 11, 17 வாசித்து பாருங்க. எருசலேமில் இருந்து 3 கிலோமீட்டர் இன்னைக்கு அந்த பட்டணம் இருக்கின்றது. அந்த ஒலிவ மலையை ஏறி இறங்கினாக்க பெத்தனி. அப்ப இந்த செய்தியை இயேசுக்கு சொல்லி உடனே ஆளை பிடிச்சி அவர் எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சு, உன்னுடைய நண்பன் உயிரோடு இருக்கிறான், போய் சொல்லு, உடனே இயேசுவை கூட்டிட்டு வாங்க, அவர் வந்துட்டா என் சகோதரனை அவர் சுகம் கொடுத்துடுவாருன்னு சொல்லிட்டு. அப்ப இந்த ஆள் போறான். யார? இயேசுவை தேடின்னு போறான். 2 நாள் பயணம். அவர் கலிலேயா பக்கமா இருக்கிறார். கலிலேயா இஸ்ராயல் மேப் தெரியுமா? ஜெருசலேம்லாம் கீழே இருக்கு. கலிலேயா நதிக்கு மேல அங்க அந்த ஏரிக்கு மேல இருக்கு கலிலேயா பகுதி. அந்த பகுதியில் இருக்கார் இயேசு. அங்கிருந்து இங்க வரணும்னா பஸ் கிடையாது, பிளைட் கிடையாது, ட்ரெயின் கிடையாது. இயேசுநாதர் நடந்துதான் வரணும். 2 நாள் கண்டிப்பா ஆகும். அப்ப இந்த அனுப்புன ஆளு 2 நாள் இயேசுவை தேடி அங்க போறான். இயேசுவை தேடி போய் சொல்றான், உன் நண்பன் நோயுற்று இருக்கிறான். அப்ப எல்லாருக்குமே தெரியும் லாசர் இயேசுனுடைய நண்பன் என்று சொல்லி, உன் நண்பன் நோயுற்று இருக்கிறான். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, உடனே வரேன்னு சொன்னாருங்களா?
இதை கேள்விப்பட்டு இயேசு அடிச்சு புடிச்சுன்னு ஓடல. என்ன பண்ணிட்டாரு? 2 நாள் இன்னும் அங்கே தங்கிட்டாரு. அப்ப அனுப்புன ஆளு திரும்பி வரான். அனுப்புன ஆளு வர்ற தூரத்துல வர்றத மார்த்தாள் மரியாள் பாக்குறாங்க. என்னடா அனுப்புன ஆளு தனியா வரானே, எங்க குடும்பத்துக்கு நெருங்கிய நண்பர் இயேசுவை காணுமே, நண்பனுக்கு ஒண்ணுன்னா ஓடோடி வருவார்னு பார்த்தோமே, தனியா வரானே, சரி வா என்னதான் நடந்துச்சுன்னு கேட்போம், ஒருவேளை இயேசுவை சந்திச்சானா சந்திக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிய ஆள் பக்கத்துல வருது. பக்கத்துல வந்த உடனே அவங்க கேட்கறாங்க, மார்த்தாள் மரியாள், எங்கப்பா இயேசுவை காணோம், தனியா வர? இயேசு என்ன சொன்னார்? இயேசு என்ன சொன்னார்? அப்ப அனுப்பிய ஆள் சொல்றான், அவரு ஒண்ணுமே சொல்லல, நான் போய் சொன்ன உன் நண்பன் நோயுற்று இருக்கிறான்னு சொல்லிட்டு அவர் ஒண்ணுமே சொல்லல அப்படின்றான். இதை பார்த்து அவங்களுக்கு எப்படி இருக்கும்? வர போறப்பெல்லாம் வடை சுட்டு கொடுத்தோமே, பாயா செஞ்சு கொடுத்தோமே, அவரை கணிச்சுக்கிட்டோமே, போற வரப்பெல்லாம் சோறாக்கி போட்டோமே, நம்ம வீட்டுல தங்கிட்டு போனாரே, நம்ம குடும்பத்துக்கு ஒண்ணுன்னா ஓடோடி வருவாருன்னு பார்த்தோம், கடைசியில கையை விரிச்சிட்டாரு. சொல்லியும் வரல. சொல்லாம இருந்தாலும் பிரச்சனை இல்லைங்க, சொல்லி வரலன்னா உங்க சொந்தக்காரங்களை ஏத்துவீங்களா நீங்க? ஏன்னா எல்லாம் அப்படியே நீ பாக்குறத பார்த்தா ஏத்துக்கின்ற போலதான் தெரியுது, ஏத்துக்கவே மாட்டீங்க, உண்டா இல்லையா? சொல்லியும் அவர் வரலங்க. திரும்ப அவர் வந்தா சோறு போடுவீங்களா? இப்ப நானே உங்க வீட்டுக்கு வரேன், நீங்க ஜெபம் பண்ணிக்கணும்னு கேட்டீங்கன்னா ஜெபம் பண்ணல, எனக்கு காப்பி குடிப்பீங்களா? சாமி பக்கத்து வீட்டுக்கு போங்க, எங்க வீட்டுல வேற வேலை அனுப்பி விட்டுருவீங்க. இது மட்டும் இல்லாம இவங்களுக்கா பக்கு பக்குன்னு அடிக்குது. இதுவரைக்கும் கூட இருந்த ஆண்டவர் இயேசு என் தம்பி உடம்பு சரியில்லாம போனதை கைவிட்டாரே அப்படி வந்தவங்களாம் பேசுறாங்க. இவங்க பேசுறது ஒரு பக்கம் விடுங்க, குடும்பி இருக்கிற யூதர்கள்லாம் என்ன சொல்லியிருப்பாங்க? என்னமோ இயேசு உங்க அப்பா போலன்னு சொன்னீங்க, எங்க அப்பா அம்மாலாம் அவர் தான் சொன்னீங்க, எப்ப பார்த்தாலும் எங்க வீட்டுக்கு வந்துட்டு போவாருன்னு சொன்னீங்க, இயேசுக்கு எங்களுக்கு ஒரு ரொம்ப குழு க்ளோஸ்ன்னு சொன்னீங்க, இன்னைக்கு உங்களுக்கு ஒரு தேவைன்னா எங்க போயிட்டார் இயேசு? எங்க போயிட்டார் இயேசு? 4 பேர் கேட்டிருப்பாங்களா, கேட்டிருக்க மாட்டாங்களா? இதை கேட்டு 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 நீங்க 2 பேர்கிட்ட இருந்த விசுவாசம் எப்படி ஆயிருக்கும்? சீ போ சொல்லுவாங்கல்ல, சீ போன்னு போயிரு. இனிமேல் அவர் வந்தா அவர் பேசுறத யார் நம்ப போறா, அவர் சொல்றத யார் நம்ப போறா அப்படி என்று ஒரு உள்ளத்துல ஒரு பெரிய இடி விழுந்தது போல இருக்கும். ஆனா ஆண்டவர் இயேசு இந்த குடும்பத்தை வெறுத்துட்டார் என்று அர்த்தமா? எப்ப வந்து இந்த ஆள் சொன்னானோ உன் சகோதரன் உன்னுடைய நண்பன் லாசர் நோயுற்று இருக்கிறான்னு சொல்லிட்டு இயேசு அந்த இடத்திலிருந்து அவன் நோய் சுகமாகட்டும் ஒரு வார்த்தை சொன்னா சரியாகுமா சரியாகாதா? சரியாகுமா சரியாகாதா? இயேசு இது போல செஞ்சிருக்காரா செஞ்சு இல்லையா? நூற்றுவ தலைவனுடைய வேலையாள் உடம்பு சரியில்லாம போனப்ப நீ போ, அந்த மகன் நல்லா சொன்னாரு. சொன்ன நேரத்துல அவன் சுகமானானா ஆகலையா? அவர் 2 நாள் பயணத்துல இருந்தான்னா, கலிலேயாவில இருந்தான்னா, அவர் இந்தியாவில இருந்தா என்ன? அவன் லாசர் சுகமாகட்டும் அங்கே இருந்து சொல்லியிருந்தா நடந்திருக்குமா நடந்திருக்காதா?
நிச்சயமா நடந்திருக்கும், நிச்சயமா நடந்திருக்கும். ஆண்டவர் இயேசு யாயிருடைய மகள் மரித்து போன ஒரு சில நிமிடத்திலே அந்த பெண்ணை சுகப்படுத்துகிறார். மத்தேயு 9:24-25 வாசிங்க.
அவர், விலகி போங்கள், சிறுமி இறக்கவில்லை, உறங்குகிறார் என்றார்.
சிறுமி இறக்கவில்லை, உறங்குகிறாள் என்றார்.
அவர்களோ அவரை பார்த்து நகைத்தார்கள்.
அவரை பார்த்து சிரிச்சாங்க. அப்புறம்
அக்கூட்டத்தினரை வெளியேற்றிய பின்
அக்கூட்டத்தை வெளியேற்றிய பின் அவர் உள்ளே சென்று சிறுமியின் கையை பிடித்தார்.
அவர் உள்ளே சென்று சிறுமியின் கையை பிடித்தார். அவளும் உயிர் பெற்று எழுந்தாள்.
அவரும் உயிர் பெற்று எழுந்தார். ஹல்லேலூயா. அப்ப மரித்து போய் ஒரு சில மணித்துளிகளே ஆன இந்த மகளுக்கு ஆண்டவர் உயிர் கொடுத்தார். சாதாரண காரியம் ஆண்டவருக்கு. அடுத்தது பாருங்க, லூக்கா 7:11-17 வரை வாசித்து பாருங்க. விதவையினுடைய மகன் மரித்து போய்விட்டான். மரித்து போனவனை அடக்கம் செய்ய தூக்கின்னு போறாங்க. மரித்து அடக்கம் செய்ய தூக்கின்னு போறதுக்கு ஒரு சில மணி நேரம் இடைவெளி இருக்கும், இருக்குமா இல்லாதா? அப்ப மரித்து ஒரு சில மணி நேரமான அந்த மகனுக்கு ஆண்டவர் உயிரை கொடுத்தார். செஞ்சாரா செய்யலையா? இப்படிலாம் ஆண்டவர் அற்புதம் செஞ்சார். ஆண்டவருடைய உள்ளத்துல என்ன இருந்துன்னா, என்னுடைய நண்பன், நான் அன்பு செய்யற குடும்பம், மார்த்தாள் மரியா லாசர் குடும்பம், இந்த குடும்பத்துக்கு நான் இதுவரை செய்யாத அளவுக்கு பெரிய அற்புதத்தை செய்ய போனோம், பெரிய அற்புதம் நான் செய்யணும்னு சொல்லிட்டு அவருக்கு ஆசை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அருமையான கிறிஸ்தவ பெருமக்களே, ஆண்டவர் உங்களை அதிகம் அன்பு செய்யறதாலதான் உங்களுக்கு ஒரு சில துன்பங்கள் வரும். மோயிசன் ஆண்டவர் அழைக்கிறார், போ எகிப்து நாட்டுக்கு, இந்த இஸ்ராயல் மக்களை வெளியே கூட்டிட்டு வா எகிப்துல இருந்துன்னு சொல்றாரு. அப்ப மோயிசன் என்ன சொல்றாரு? ஐயா எனக்கு பேச தெரியாது, திக்குவாய், திக்குவாய். உடனே ஆண்டவர் என்ன சொல்றாரு? திக்குவாயா? ஒரு மேஜிக் பண்ணி உடனே சரியாயிடும், இப்ப பேசு கரெக்டா சொன்னாரா? சொன்னாரா? மேஜிக் பண்ணாரா? ஒன்னும் பண்ணல. உன் தம்பி ஆரோனை கூட்டிட்டு போன்னு சொல்றாரு. இது என்ன பெரிய காரியமா? உனக்கு பேச வரலாம், இன்னொருத்தனை கூட்டிட்டு போகணும் உனக்கு தெரியுமா தெரியாதா? ஆண்டவர் மோயிசன் என்ன சொல்றாரு? உன் தம்பி ஆரோனை கூட்டிட்டு போ, அவன் உனக்கு ஒண்ணும் பெரிய அற்புதத்தை ஆண்டவர் செய்யல. செங்கடலை ரெண்டா பிரிச்சவருங்க யாரு? பாலைவனத்துல மண்ணாவை பொழிஞ்சவரு. அவரு கோலப்படுத்தி அடிக்க பாறையிலிருந்து நீர் வந்துச்சு. ஆனா அவருக்கு திக்குவாய் சரியாச்சா? இல்லைங்க ஐயா. அருமையான கத்தோலிக்க கிறிஸ்தவர்களே, ஒரு தடை ஜெபத்துக்கு போறீங்க, ஒரு தடை ஜெபத்துக்கு போறீங்க, ஐயா சரியாகணும், முட்டி வலி சரியான, ஆண்டவரே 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 உருக்கமா ஜெபம் பண்ண 4 மணி கண்ணை முழிச்சு பார்த்தா அந்த வலி அப்படியே தான் இருக்கும், முட்டியும் அப்படியே தான் இருக்கும். அப்ப என்ன சொல்லுவேன்? இந்த சாமியாருக்கு ஒண்ணுமே கிடையாது, சக்தியும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. நான் போட்டாவுக்கு போறேன், ஒரு வாரம் தியானத்துக்கு அங்க போவேன், அங்க போய் அழுலுயா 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 சுகமாகணும் சுகமாகணும் சுகமாகணும். 4 மணி கண்ணை திறந்து பார்ப்பேன், ஒரு வாரம் தியானம் முடிஞ்சு சரியாகுமா? ஆவாது. அதே முட்டி வலியோட தான் இங்க வருவேன். என் வீட்டுக்காரன் திருந்தணும் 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 திருந்தணும், ஆண்டவரே அவன் மனம் திரும்பணும், 3 வருஷமா ஜெபிக்கிற, திருந்தினானா? இல்ல. என் மனைவி வாயை அடக்குங்க, கோபத்தை அடக்குங்க, அவன் மனசை மாத்துங்க, 10 வருஷமா ஜெபிக்கிறிய, நடந்துச்சா? நடக்காது. ஆண்டவர் இதை செய்யலனா அவருக்கு வல்லமை இல்லைன்னு அர்த்தமா?
உனக்கு ஆண்டவர் இன்னும் பெரிய காரியத்தை செய்ய போவதால். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் எதுக்காக தாமதிச்சார்? எதுக்காக லாசர் அவன் சாவ போறான்னு அவரே சொல்றார். என் நண்பன் லாசர் சாவ போறான், இன்னும் 2 நாள் இங்கே தங்குவோன்னு தங்குறாரு. எதுக்காக செஞ்சாரு? அவன் கஷ்டப்பட்டு அழுவட்டும், என்ன அன்பு செஞ்சுங்க, வடை சுட்டு கொடுத்தாங்க, அது சுட்டு கொடுத்தாங்க, சரியா சுட்டு கொடுக்கல, சாவட்டும் அப்படின்னு இருந்தாரு. இல்ல, ஆமா, என்ன அதிகமா அன்பு செய்யறவங்க தான் இருக்கட்டும், இந்த வழியை கொஞ்சம் பொறுத்துக்கட்டும். அவங்க குடும்பத்துல இதுவரைக்கும் பேசப்படாத விதத்துல 4 நாள் பொறுத்து அழுகி போன உடலா ஆனதுக்கு அப்புறம் அந்த மகனை நான் எழுப்ப போறேன், ஒரு பெரிய அற்புதத்தை இந்த குடும்பத்துல செய்ய போறேன், ஏன்னா இவங்களை நான் அன்பு செய்யறேன். இந்த புதுமைய ரெண்டாம் வருகை வரைக்கும் எல்லா போதகரும் போதிக்கணுங்க. எல்லா போதகரும் போதிக்கிற ஒரு போதனை இந்த போதனை இங்க ஐயா. பைபிள்ல நல்ல பல பகுதியில் இருக்கு, எல்லாத்தையும் விட்டுடுவாங்க. இந்த நற்செய்தி எல்லாரும் சொல்லுவாங்க, எல்லாரும் படிப்பாங்க. இயேசு இறந்த லாசருக்கு உயிர் எது கொடுத்தாரு? அவர் 4 நாள் அன்னைக்கு பொறுத்ததால் தான் என்னைக்கு போதிக்கப்படுது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அருமையான கிறிஸ்தவ பெருமக்களே, நீ இவ்வளவு ஜெபிச்சு உன் குடும்பத்துல இன்னும் நடக்கலனா உன் விசுவாசம் கம்மியாகணுமா அதிகமாகணுமா? உன் வீட்டுல ஆண்டவர் இன்னும் பெரிய அற்புதம் செய்ய போறாரா சின்ன அற்புதம் செய்ய போறாரா? 15 வருஷமா ஜெபிச்சு நீ இன்னும் வாடகை வீட்டுல இருக்கிறீன்னா இது பெரிய காரியமா சின்ன காரியமா? நான் இதை சொல்ல மாட்டீங்களே, இது சின்ன காரியம் தான் சாமி. உங்களுக்கு நடந்த அது பெரிய காரியம், எனக்கு நடந்தது சின்ன காரியம். என் அருமை கிறிஸ்தவ பெருமக்களே, ஜெபிச்சு ஜெபிச்சு சோர்ந்து போன மக்களே, உன் வாழ்க்கையில பெரிய அற்புதத்தை செய்ய என் ஆண்டவர் காத்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. என் தேவன் உன்னை குறித்து பெரிய திட்டத்தை வைத்திருக்கின்றார். செபிச்சு கைவலி சரியாவல, என் பலகீனம் சரியாவல, என்னால அதை விட முடியல, இது சரியாவல, ஐயோ என் வீட்டு வீடு ஒழுகுது, சம்பளம் பத்து, இதெல்லாம் சும்மா காரியம். என் ஆண்டவருக்கு லேசான காரியம். ஒரு நிமிடத்தில் அவர் செய்து முடியும். அவர் உன்னை அன்பு செய்வதால் பொறுமையோடு இருக்கிறார். இன்னைக்கு மனுஷங்களுக்கு ஆண்டவருக்கு இருக்க பிரச்சனை தெரியுமா? நமக்கு அவசரம், உடனே போய் ஆண்டவரை கூட்டிட்டு வா சொல்லு, உன் நண்பன் உன் ஃப்ரெண்டு சிக்கா இருக்கிறான், உடனே வான்னு சொல்லு, ஆள் அனுப்புறாங்க. அவசரத்துல ஓடுறான், ஓடி ஓடி போய் சொல்லியிருப்பான். இவங்களுக்கு அவசரம், ஆண்டவருக்கு நிதானம். இருக்கட்டும் ஐயா, 2 நாள் இங்கே தங்குவோம். உங்களுக்கு அவசரம், இப்பவே அற்புதம் நடக்கும், இன்னைக்கே நடக்கணும், இன்னைக்கே வேலை கிடைக்கணும், என் சம்பளம் 1 லட்சம் இப்பயே மாறணும், அது நடக்கணும், இது நடக்கணும், இன்னைக்கே என் பலகீனம் என்னை விட்டு போகணும், நான் அற்புத டிரான்ஸ்பர் ஆகி இருக்கேன், ஒண்ணும் நடக்காது. உனக்கு அவசரம், என் ஆண்டவருக்கு நிதானம். அவர் பொறுமையுள்ளவர். ஒருத்தர் சொல்லுவாங்க, ஆண்டவருக்கு 1000 ஆண்டுகள் எப்படி இருக்குமா?
ஒரு நாள் போல. எப்படி 1000 ஆண்டுகள் ஆண்டவருக்கு ஒரு நாள் போலவும், ஒரு நாள் ஆண்டவருக்கு 1000 ஆண்டுகள் போல. இதான் பிரச்சனையே. நான் உனக்கு செய்யறேன்னு ஆண்டவர் சொல்லுவாரு. அவருக்கு மேத்தமேட்டிக்ஸ்ல கொஞ்சம் வீக்கு. 1000 ஆண்டுகள் தான் ஒரு நாள் அவருக்கு. நீ இருப்பியா அது வரைக்கும் தெரியாது. நமக்கு அவசரம், அவர் பொறுமையா இருக்கிறார், நிதானத்தோட இருக்கிறார். அருமை கிறிஸ்தவ பெருமக்களை, இன்னைக்கு உங்களுடைய நம்பிக்கை குறைஞ்சு போறதுக்கு காரணம் எனக்கு அவசரம். இந்த தியானத்திலே நடக்கணும், இன்னைக்கே நடக்கும். ஆனா அவர் எப்ப எப்படி எதை உனக்கு கொடுக்கணும்னு அவருக்கு நல்லா தெரியும். ஹல்லேலூயா. எதுக்கு 4 நாள் பொறுத்து லாசரை எழுப்பினார் தெரியுங்களா? யூத முறைப்படி 3 நாள் வரைக்கும் செத்து போன ஆவி அந்த பணத்தை சுத்தி சுத்தி வருமா. அங்க இருக்கிறவங்க எல்லாம் பார்த்துட்டு வருமா. செத்து போன ஆவி 3 நாள் வரைக்கும், யூத மூட நம்பிக்கை, 3 நாள் வரைக்கும் அங்க இருக்கும். 3 நாள் முடிஞ்சிருச்சுன்னா அந்த ஆவி போயிடுமா. எதுக்கு ஆண்டவர் இயேசு 4 நாள் பொறுத்து லாசரை எழுப்பினார்னா, பக்கத்துல இருந்து ஆவி தானே வந்துச்சுன்னு யூதர்கள் சொல்ற கூடாது இல்ல. செத்து போய் அழுகி போன உடலை வெளியே வா என்று அவர் கட்டளையிட அழுகி போன உடல் நடந்து வந்தது. ஹல்லேலூயா. வர முடியாது, நடக்க முடியாது என்கின்ற காரியத்தை ஆண்டவர் செய்கிறார் அந்த குடும்பத்திலே. இன்னைக்கும் அந்த நற்செய்தி போதிக்கப்படுகின்றது. பெரிய அற்புதத்தை ஆண்டவர் அவர்களுக்கு செய்தார். இப்படிலாம் வேதனைப்பட்டு ஆண்டவர் கேட்கிறது, எங்க இருக்கிறார் அப்போ ஆண்டவர்? நான் படுற வேதனையை அவர் கண்டுக்க மாட்டாரே, நான் உனக்கு தனக்கு கண்ணீர் வடிக்கணும், வேதனை வடிக்கணும் ஆண்டவர் சொல்றார். பைபிள் சொல்லுது, இயேசு அங்க வந்திருப்பதை பார்த்து, வந்திருக்கிறவர்கள் அழுவதை பார்த்து கண்ணீர் வடித்தார். என் தேவன், நீ துன்பப்படும் பொழுது, வேதனைப்படும் பொழுது, மனம் உடைஞ்சு நீ ஆண்டவரை எங்கப்பா இருக்கீங்க, இத்தனை நாள் செபிச்சு ஒண்ணு நடக்கலையே, நீ கண்ணீர் வடிக்கின்ற பொழுது என் தேவன் உன்னோடு கண்ணீர் வடிக்கிறார். தேவ சித்தத்தை நிறைவேற்ற, உன்னுடைய வாழ்க்கையில் அவருடைய திட்டத்தை நிறைவேற்ற உன் கூடவே இருக்கிறார், உன் கூடவே இருக்கிறார். அவர் அற்புதத்தை செய்வார், குறித்த நேரத்திலே செய்வார்.